பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுக்கு கண் அறுவை சிகிச்சை முடிந்து தற்போது வந்து நலமுடன் இருக்கிறோம். நீண்ட நேரம் உங்களோடு பேச முடியாது, இருந்தாலும் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம வந்து சொல்லி ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ பதிவு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த அதாவது 18/12/2023 அன்னைக்கு கோயம்புத்தூரில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த திட்டம் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி பகுதிகளில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. அதாவது மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே மக்களுடைய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் மனுவாக பெற்றுக்கொண்டு அது எந்த துறை சார்ந்த மனுக்களாக இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 துறைகள் சம்மந்தப்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு 44 சேவைகளுக்கான தீர்வுகள் மக்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டதாக தகவல். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நகர்ப்பகுதிகளில், அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, புறநகர் பகுதிகளில் 4 கட்டமாக வந்து பற்றி என்ன பண்ணிங்கன்னா முகாம்கள் வந்து நடத்தினாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகளில் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட இடங்கள்லையும், நகராட்சிகள்லையும் ஒரு 600க்கும் மேற்பட்ட இடங்கள்லையும், அதே மாதிரி பேரூராட்சிகள்லையும் ஒரு 500க்கும் மேற்பட்ட இடங்கள், புறநகர் பகுதிகளில் ஒரு 200க்கும் மேற்பட்ட இடங்கள், ஆக மொத்தம் 2000த்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் வந்து கடந்த 5 மாதத்துக்குள்ள வந்து நடத்தப்பட்டு அதற்கான தீர்வையும் மக்களுக்கு வந்து பண்ணி கொடுத்ததாக சொல்லப்படுது. அதன் மூலம் பெறப்பட்ட மனுக்கள் கிட்டத்தட்ட வந்து 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து பெறப்பட்டதாகவும், அந்த மனுக்களுக்கெல்லாம் ஒரு மாதத்திற்குள்ள தீர்வு செய்து கொடுக்கப்பட்டதாகவும் வந்து தற்போது வந்து தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் கூடுதலாக ஒரு விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம நகர்ப்புறத்தில் தான் வந்து இந்த திட்டத்தை வந்து தற்போது நடைமுறைப்படுத்தி முடிச்சிருக்கோம். பட் ஆனால் ஊரக பகுதிகளில் இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், விரிவுபடுத்த போகிறோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது 37 மாவட்டங்கள், 388 ஊராட்சி ஒன்றியங்கள், 12,525 கிராம ஊராட்சிகள் வாரியாக வந்து இந்த திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே நகர்ப்பகுதிகளில் இந்த திட்டம் நிறைவு செய்ததாக சொல்லப்படுகிறது. தற்போது பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சி பகுதிகளில் இந்த திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட முகாம்கள் வந்து நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா 15 துறை சம்பந்தமான தீர்வுகளை மக்கள் வந்து மனுவாக கொடுத்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, இப்படி நிறைய துறைகள் சம்பந்தமாக நம்மளுடைய உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, ஸோ நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, எந்த துறை சார்ந்த நம்மளுடைய தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்கு மனுக்களை கொடுத்து கொடுத்து தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜூலை 15லேருந்து அடுத்த செப்டம்பர் 15 வரைக்கும் வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் 2500க்கும் மேற்பட்ட இடங்களில் முகாம்கள் நடத்தப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் 15லேருந்து செப்டம்பர் 15க்குள்ளே அந்த ஒரு மாத கால அளவில் மனுக்களுக்கெல்லாம் தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாருக்குமே தீர்வு பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட இந்த திட்டத்தை வந்து நடத்துகிறதாக நம்முடைய தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனுக்களுக்கு எல்லாமே கம்பல்சரி வந்து தீர்வு கிடச்சிரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நிறைய உறவுகள் நம்ம இந்த நகர்ப்புறத்தில் நடக்கக்கூடிய இந்த மக்களோட முதல்வர் திட்டத்தை குறித்து நம்ம பேசும்போது என்னுடைய மனுக்களுக்கெல்லாம் தீர்வு பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ்ஸ் நிறைய வந்துச்சு. அதே மாதிரி நெகட்டிவ்ஸும் வருது. ஸோ நெகட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நகர்ப்புறத்தில் நீங்கள் நடந்த இந்த முகாம்களில் கொடுத்த மனுக்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா நீங்கள் வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் எந்தெந்த மாவட்டங்களில் வந்து சரியான இந்த திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லையோ அந்த மாவட்டங்களை நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்ம வந்து கேட்டு வந்து அதற்கான தீர்வுகளை பெறுவதற்கு நம்ம முயற்சி செய்வோம். தற்போது கிராம ஊராட்சிகள் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இந்த செய்தியை வந்து நம்ம கடத்துகிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த முகாம்களை பயன்படுத்தி நீங்கள் தீர்வு பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய முகாம்கள் வந்து நடத்தப்படுது. அதாவது திங்கட்கிழமை தோறும் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு நாள் பண்ணுறாங்க. அதை தாண்டி பல திட்டங்கள், பல மனுக்கள் வந்து பெறப்படுது பல திட்டங்களின் கீழே. இருந்தாலும் இந்த திட்டம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த திட்டத்தின் கீழே நடக்கக்கூடிய முகாம்களை மிக சரியாக உறவுகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முகாம்கள் குறித்த அறிவிப்புகள் வந்து கண்டிப்பாக எந்தெந்த ஏரியா வாரியாக நடத்த போகிறாங்கிற லிஸ்ட்டு வந்து இன்னும் வரலை. அப்படி வரும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம சேனலில் வந்து அதை கூடுதல் நம்ம பதிவு. ஏற்கனவே வந்து நகர்ப்புறங்களில் எங்கெங்கே நடத்த போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதை குறித்து நம்ம வந்து நிறைய பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ கிராம பகுதிகளில் இந்த முகாம் நடத்த போகிறதுக்கான அறிவிப்புகள் வந்த உடனே கம்பல்சரியாக வந்து நம்ம அதை குறித்து உறவுகளுக்கு வந்து நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம். ஸோ மேலான தகவல் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய அரசாங்கம் வெளியிட்ட அந்த செய்தி குறிப்பேடு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து மேலான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த முகாம்களை மிக சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டாவே நிறைய விஷயங்கள்ல நமக்கான தீர்வுகள் கிடைக்கும். நிறைய பேரோட நெகட்டிவ் கமெண்ட் என்னென்னா, எவ்வளோ மனு கொடுத்தாலும் தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கமெண்ட் தான். இருந்தாலும் இந்த முகாம் நிச்சயம் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே உறவுகள் எந்த துறை சார்ந்த உங்களுடைய கோரிக்கைகளாக இருந்தாலும் இந்த முகாம்கள் உங்கள் ஏரியாவில் எப்போ நடக்குது அப்படிங்கிறத உங்கள் கிராம ஊராட்சிகள்கிட்ட நீங்கள் கேட்டு ஸோ உங்கள் கண்டிப்பாக வந்து அறிவிப்பு கொடுத்துருவாங்க. ஒரு ஏரியாவில் வந்து எல்லா அலுவலரும் வந்து முகாம் நடத்த போகிறாங்க அப்படின்னா அதற்கான அறிவிப்புகள் கட்டாயம் வரும். அந்த அறிவிப்புகள் வர்ற அன்னைக்கு மக்களாகிய நீங்கள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நீண்ட நேரம் நம்ம வந்து வீடியோவில் ஸ்டெயின் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இது அவசர செய்தியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
கிட்டத்தட்ட நம்ம மருத்துவ செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவுகள் கிட்டத்தட்ட ஒரு 70,000 பக்கமாக வந்துருச்சு. உங்களுடைய உதவியின் பேரிலும் இறைவனுடைய அருளின் பேரிலும் நண்பர்களுடைய பல சப்போர்ட்டின் பேரிலும் நம்ம கிட்டத்தட்ட வந்து அதை அச்சீவ் பண்ணிடுவோம். நல்ல விதத்தில் நான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய உதவி எல்லாருக்கும் செய்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை குறித்து ஒரு கூடுதல் தகவல்கள், நம்ம அனுபவங்களை நம்ம கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி உறவுகளே.